Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Constitution hundred thirtieth Amendment Bill twenty twenty five. Prime Minister ரோ மினிஸ்டர்ஸோ ஐந்து ஐந்து வருடமும் அதற்கு மேற்பட்ட வருடம் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி தேர்ட்டி டேஸ் இருந்தாங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் டேக்கு உள்ள பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மினிஸ்டரை வந்து எடுத்தாச்சு, அவங்க கிடையாது, ரிமூவ்டு சொல்லி பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் கொடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் இந்த தேர்ட்டி டேஸ் இருந்துட்டா அவர் ரிசைன் பண்ணணும். ரிசைன் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரைம் மினிஸ்டராக இருக்குது, சீஸ் ஆயிருது. தண்டனை அனுபவிக்கக்கூடிய சட்டத்தின் கீழே ஜெயிலில் ஒரு தேர்ட்டி டேஸ் இருந்தாச்சுன்னா உடனடியாக சீஃப் மினிஸ்டர் அவங்க பதவியை எடுத்து கவர்னருக்கு சொல்லணும், இந்த மாதிரி அவங்க ஜெயிலில் இருக்கிறதுனால அவங்க ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லணும். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள், மதிப்பிற்குரிய லாலு பிரசாத் யாதவ், மதிப்பிற்குரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஓம் பிரகாஷ் சௌ சௌதலா அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் மதுகோடா அவர்கள், முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள். சட்டத்திற்கு முன்னாடி சாமானியனும் ஆட்சியாளர்களும் ஒன்று தான். இந்த நாட்டில் ஒரு சாதாரண மனிதனின் மனக்குமுறல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் ஹெல்மெட் இல்லைன்னா ஃபைன் கட்டது, நோ பார்க்கிங்க்கு ஃபைன், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். பல வழக்குகள் சாதாரண மனிதர்கள் அவங்களும் ஃபைனை கட்டிட்டு போயிருந்தாங்க. பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்க்க சமயம் அவங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் இருக்குது. என்ன, ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் மீது வரும் வழக்குகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றாலும் அதே பொறுப்பில் இருக்காங்க, வெளியே வந்தும் அதே பொறுப்பை தொடர்றாங்க. அப்போ இந்த பதவியில் இருக்க சமயம் அவங்க ஜெயிலுக்குள்ளே இருந்தாலும் சில ப்ரிவிலேஜஸை அனுபவிக்கிறாங்க. இது ஒரு காமன் மேனாக எல்லாருக்குமே ஒரு மனக்குமுறல்கள் இருந்து கொண்டே இருக்குது. சட்டம் எல்லாருக்கும் சமம் தானே, அப்போ எல்லாருக்கும் ஒன்றா தானே இருக்கணும். அது சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் மினிஸ்டராக இருந்தாலும் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒன்றா தான் இருக்கணும். ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு. ஆனால் என்ன நடக்குது? அப்படி இல்லை. அப்போ எங்கே பிரச்சனை? அதுக்காக தான் இப்போ புதுசாக ஒரு பில் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சட்டம் வருது. அந்த சட்டம் என்னென்னா, the Constitution hundred thirtieth Amendment Bill twenty twenty five. இதில் என்ன பண்ணுறாங்க, மூணு ஆர்டிக்கல் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. இது வந்து யாரை பற்றினா, சென்ட்ரல் கவர்மெண்ட் உள்ள பிரைம் மினிஸ்டர்ஸ், மினிஸ்டர்ஸ், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உள்ள சீஃப் மினிஸ்டர்ஸ், மினிஸ்டர்ஸ், யூனியன் டெரிட்டரியில் உள்ள administrator, chief ministers and ministers, இவங்க மூணு பேர் மூணு பேர் சம்மந்தப்பட்டது. அப்போ அரசியல் சாசனத்தில் ஆர்டிக்கல் செவன்டி ஃபைவ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிக்கல் செவன்டி ஃபைவ்ல பிரைம் மினிஸ்டர் அண்ட் மினிஸ்டர்ஸோட அப்பாயின்மெண்ட்டு, அவங்க இது வரைக்கும் இருப்பாங்க பிரசிடெண்ட்டு விரும்பும் வரை. அதுக்கு பிறகு இவங்க வந்து கலெக்டிவ்லி ரெஸ்பான்சிபிள் டு LokSabha. இதெல்லாம் ஆர்டிக்கல் செவன்டி ஃபைவ் சொல்லுது. அடுத்தது ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்டேட் சீஃப் மினிஸ்டரும் மினிஸ்டர்ஸோட அப்பாயின்மெண்ட்டை சொல்கிறாங்க. கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணுறாரு, கவர்னரோட விரும்பும் வரை இருப்பாங்க, அவங்க அசம்பிளிக்கு ரெஸ்பான்சிபிள். இதே மாதிரி யூனிட் டெரிட்டரி. இப்போ இந்த இதில் தான் புதிய ஒரு அமெண்ட்மெண்ட், அரசியல் சாசன திருத்தம். அந்த அரசியல் சாசன திருத்தத்தில் இப்போ வந்து article seventy five sub clause one two three four ஃபைவ்னு வரும். அதில் புதியதாக ஒன்று அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க, article seventy five sub clause five ஏன்னு. இந்த இதில் வந்து என்ன கொண்டு வராங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் ரோ மினிஸ்டர்ஸோ ஐந்து ஐந்து வருடமும் அதற்கு மேற்பட்ட வருடம் சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி தேர்ட்டி டேஸ் இருந்தாங்கன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் டேக்கு உள்ள பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த மினிஸ்டரை வந்து எடுத்தாச்சு, அவங்க கிடையாது, ரிமூவ்டு சொல்லி பிரசிடெண்ட்டுக்கு லெட்டர் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா தேர்ட்டி ஃபஸ்ட் டேலேயே ஆட்டோமேட்டிக்காக அந்த மினிஸ்டர் போஸ்ட்டு போயிடுது. பிரைம் மினிஸ்டர் இந்த தேர்ட்டி டேஸ் இருந்துட்டால் அவர் ரிசைன் பண்ணணும். ரிசைன் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் பிரைம் மினிஸ்டராக இருக்குது, சீஸ் ஆயிடுது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர்ஸுக்கும் மினிஸ்டர்ஸுக்கும். இதே மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. அதில் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிக்கல் ஒன் சிக்ஸ்டி ஃபோரில் sub clause one two three four வரும். அதில் புதுசாக ஒரு amendment article one sixty four sub clause four ஏன்னு கொண்டு வராங்க. இதில் ஏதாவது மினிஸ்டர்ஸ் இதே மாதிரி தவறு செய்து ஐந்து வருடமும் அதற்கு மேற்பட்ட தண்டனை அனுபவிக்கக்கூடிய சட்டத்தின் கீழே ஜெயிலில் ஒரு தேர்ட்டி டேஸ் இருந்தாச்சுன்னா உடனடியாக சீஃப் மினிஸ்டர் அவங்க பதவியை எடுத்து கவர்னருக்கு சொல்லணும், இந்த மாதிரி அவங்க ஜெயிலில் இருக்கிறதுனால அவங்க ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லணும். சொல்லி கவர்னருக்கு ஒரு லெட்டர் கொடுத்து அது முடியுது. இல்லைன்னா ஆட்டோ முடிஞ்சு போது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க வெளியே போயிடுறாங்க. இதே மாதிரி தான் சிஎம்முக்கும். ஸோ இதே மாதிரி யூனியன் டெரிட்டரிக்கும் சொல்கிறாங்க. Article two thirty nine double capital ஏயில் சப்கிளாஸ் ஒன்று two thirty nine double A five ஏன்னு கொண்டு வராங்க. அந்த இதில் யூனியன் டெரிட்டரி சீஃப் மினிஸ்டர் மினிஸ்டர்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இதண்ட இந்த அரசியல் சாசனத்தை திருத்தலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக திருத்தலாம், தவறு கிடையாது. அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து எஃபெக்டுக்கு கொண்டு வந்தது நமக்கு தெரியும். ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியல் சாசனம் எஃபெக்டுக்கு வர சமயம் அரசியல் சாசனத்தை வடிவமைத்தவனுடைய முன்னோர்கள் என்ன நினச்சாங்கன்னா, அமைச்சர்களும் பிரைம் மினிஸ்டர் சிஎம் எல்லாமே தவறு பண்ணாதவங்க அப்படி தான் இருந்தது. நம்மளுடைய முன்னோர்கள் அமைச்சர்கள் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் கால ஓட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே எத்தனை சீஃப் மினிஸ்டர்ஸ் ஜெயிலுக்கு போயிருக்காங்க போஸ்டில் இருக்க சமயமே? நம்மளுடைய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள், அதற்கு பின்னாடி பீகார் மதிப்பிற்குரிய லாலு பிரசாத் யாதவ், மதிப்பிற்குரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஓம் பிரகாஷ் சௌ சௌத்தலா அவர்கள், அதற்கு பிறகு ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் மதுகோடா அவர்கள். இது இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டோட டிஎம்கேயின் முன்னாள் அமைச்சர் மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள், அவர்கள் அமைச்சராக இருக்கும்பொழுது எவ்வளோ நாள் இருந்தாங்க. அப்போது தேவை வந்துருச்சு. இது ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது கண்டிப்பாக நமக்கு தேவையில்லை. சட்டத்திற்கு முன்னாடி சாமானியனும் ஆட்சியாளர்களும் ஒன்று தான். இந்த சட்டம் ஒரு வரவேற்கத்தக்கது. இந்த சட்டம் ஆட்சியாளருக்கு ஒரு கடிவாளம் போட போட்டிருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. ஸோ இந்த சட்டத்தின் மூலமாக தற்பொழுது தான் ஆட்சியாளர்கள் ஈக்குவலாக பார்க்கப்படுறாங்க சட்டத்துக்கு முன்னாடி. இது வரைக்கும் சாதாரணவனுக்கு மட்டும்தான் சட்டம் இருந்துச்சு, ஒரு சீஃப் மினிஸ்டருக்கோ மினிஸ்டர்ஸுக்கோ இல்லாமல் இருந்தது. அவங்க வந்து ஒரு தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போனாலும் அவங்க அதே போஸ்டில் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, அவர் வந்து குற்றவாளின்னு இருக்கார், அதே நேரத்தில் ஒரு அமைச்சராகவும் இருக்கார். ஜெயிலுக்குள்ளே இருக்க சமயம் அவருக்குன்னு சில ஒரு அந்தஸ்து ப்ரிவிலேஜஸ் எல்லாமே கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அரசாங்கம் ஆயிடுது. இப்போ இதில் இருந்து அது வந்து தடை செய்யப்படுது. சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான்.